Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் பத்தொன்பதாம் தேதி இல்லையா? இன்றைக்கி பத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்களில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணாவது குழுக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்பார்த்த நம்பரை விட நமக்கு எனக்கு Unsolved போயிருந்துச்சு. நம்ம ஒன்பதாம் நம்பர் எதிர்பார்த்தா ஒன்பதாம் நம்பர் அழகாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு ஒன்றாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம். ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப ரிட்டன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் நமக்கு வந்துச்சு. நமக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Unsolved நம்பர் என்ன போயிருந்ததுன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் நமக்கு Unsolved போயிருச்சு. பட் அது போக தாண்டி ரெண்டாவது வந்தது தான் நமக்கு தொள்ளாயிரத்தி இருபது. ஒன்பதாம் நம்பர் நம்ம அழகாக எடுத்திருந்தோம். அதே மாதிரி ஜீரோவும் நம்ம திரும்ப ரிட்டன் வரும்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? நமக்கு என்ன எதிர்பார்த்தோம்னா நம்ம ஏழு நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி ஏழு ஒன்று ஜீரோ ஒன்பது இதெல்லாம் கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடச்சிருக்கு, ஏ ஒன்பதாம் நம்பரும் ஜீரோவும் நமக்கு கிடச்சிருச்சு திரும்ப. நீங்கள் இப்படி பார்த்துருந்தாலும் நமக்கு ஒன்பது ஒன்று கிடச்சிருக்கும் Unsolved நம்பரில். இப்படி பார்த்துருந்தாலும் நமக்கு என்ன ஒன்பது ஜீரோங்கிறது நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. ஏன்னா நேற்று ஏழாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஒன்பதாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் அதே தான் நடந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே ஜீரோ கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். ஜீரோ நமக்கு வந்துச்சு. ஆல் போர்ட்லேயும் நம்ம சூப்பராக மேட்ச் பண்ணோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. ஏன்னா நமக்கு இருபத்தஞ்சு நாளாக கிட்டத்தட்ட பெண்டிங்கில் இருந்துச்சு. இருபத்தி ஆறு நாள் இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அன்சோல்டை தாண்டி நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கிடச்சிது. ஆனால் இருந்தாலும் இன்னும் கூட நம்ம நம்ம வந்து ஏழாம் நம்பர் எதிர்பார்த்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஒன்றாம் நம்பர் எதிர்பார்த்தோம். ஒன்றாம் நம்பர் வந்துச்சு. பட் அது இன்சோ அன்சோல்டில் போயிடுச்சு. சரிங்களா? அது முதல்ல. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அது வந்துருச்சு, அருமையாக வந்துருச்சு. அதே மாதிரி ஜீரோ நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான் வந்துருச்சு அருமையாக. சரிங்களா? இதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதி இல்லையா, இருபது karunya plus ஐநூற்றி அறுபத்தி அஞ்சில் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். நாளைக்கு வந்து இதுதான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி நம்பர்கள் தான் நமக்கு நாளைக்கு வரும், வேறு எதுவும் வராது. ஏன்னா போன வாரமே நமக்கு அதுக்கான போன வாரமே சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி ஆடினாங்க. இந்த வாரம் நம்ம என்ன சொல்கிறோன்னா அதே தான், அதே மெத்தேடை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். போன வாரம் மாதிரி நம்ம இந்த வாரமும் மிஸ் பண்ணாமல் அப்படியே வச்சோம்னா கூட நம்ம தப்பிச்சுக்கலாம். எப்படியோ போன வாரம் நம்ம வந்து karunya plus ரொம்ப அழகாக தப்பிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறது பார்க்குற முடியும். இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்துருவோம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு இதுதான் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. அது போக இன்றைக்கி தொள்ளாயிரத்தி இருபது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் ரிசல்ட்டு. அது போக போன வாரம் நான் ஐநூற்றி ஒன்று இல்லையா, அஞ்சு ஜீரோ ஒன்று இதுதான் கொடுத்தாங்க. ஒரு சூப்பரான மெத்தடு. அது போக இன்றைக்கி ட்ரையல் இது வந்து Unsolved நம்பர்னு பார்த்தீங்கன்னா இதுதான் Unsolved நம்பர். இதையும் நம்ம சேர்த்துக்குவோம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு என்னங்க வரும் அப்படின்னா இப்போ வந்து ஒன்பது நம்பர் நமக்கு Unsolved ஆகியிருந்தது, அது திரும்ப வந்துருச்சு. ஆனால் இன்னும் அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் நமக்கு அன்சோல்டுலேருந்து திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் ஆறா ஆறாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். ஏங்க நேற்றே நமக்கு இன்றைக்கே வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்துட்டு போயிடுச்சு. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஆறாம் நம்பர் வைப்பாங்க, வைக்காம விடவே மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம என்ன சொன்னோம், Unsolved நம்பர் எது வருதோ திரும்ப வரும்னு சொன்னோம். அதே மாதிரி தான் வரும். இப்போ ஒவ்வொரு ட்ராவலும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் திரும்ப வரும்னு, அதே மாதிரி வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு கட்டாயமாக நமக்கு Unsolved நம்பர்லேருந்து ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர், லாஸ்ட்டுக்கு ஒன்றாம் நம்பர் இல்லைன்னா ஆறாம் நம்பராவது கண்டிப்பாக நாளைக்கு வரும். அதை மட்டும் மிஸ் பண்ணாமல் வைங்க. அது போக நீங்கள் கணக்கு எடுக்கிறப்ப ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றையும் சேர்த்து கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அடுத்த வின்னிங் நம்பர் என்னங்கிறது தெரியும். Unsolved போயிட்டு வந்துச்சுனாலே திரும்ப நமக்கு அதை பேஸை வச்சு தான் ஆடணும். ஏன்னா அப்போ நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம், முதல்ல அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபது, அதெல்லாம் நமக்கு கணக்கு கிடையாது. இப்போ நமக்கு வரக்கூடிய கணக்குன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று தான் கணக்கு. இதை பேஸை வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வரோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று தான் நமக்கு கணக்கு. நமக்கு ஏற்கனவே இப்போ வந்து நம்ம ஜீரோ எழுபத்தி ஒன்றுங்கிறது போயிடுச்சு, அவ்வளோதான். இனி நம்ம கிடைச்ச நம்பர் என்னென்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபது எப்படி வரும் அப்படி தான் நம்ம கணக்கு வச்சிருக்க போகிறோம். அப்படி தான் நம்ம எடுப்போம். அப்போ தான் நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் கிடைக்கும், வின்னிங் நம்பர் நமக்கு திரும்ப கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கவே கிடைக்காது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுங்கிறது உங்களுக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு, Unsolved நம்பராக இருந்துச்சு. அது போக அறுநூற்றி அறுபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் இருந்துச்சு. ஐநூற்றி அறுபத்தி ஆறு ட்ரா நம்பரு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபது ஐநூற்றி ஒன்று இது வந்து போன வாரம் நம்பர். இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம இந்த வாரத்துக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். கொஞ்சம் நமக்கு அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, அதிகமாக மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் வந்து நமக்கு இன்றைக்கி இருபத்தஞ்சு நாளாக இருந்த பி சி போர்டிலேருந்து அந்த ஜீரோ எடுத்திருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். நம்ம நேற்றே சொன்ன ஜீரோ கண்டிப்பாக திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க, கொடுக்காம விட மாட்டாங்க. அதான் நம்ம திரும்ப நேற்றே சொன்னோம். ஜீரோ கன்ஃபார்முங்கன்னு நேற்று சொல்லிட்டோம். நேற்று யாராவது போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜீரோ எடுத்து போட்டிருந்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கும். நம்ம நேற்றே சொன்னோம் ஜீரோ கண்டிப்பாக ஆட்டத்தில் வருங்க, மிஸ் பண்ணாதீங்க வைங்கன்னு. அதே தான் நடந்துச்சு. ஜீரோ ஒன்னால ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்கன்னு சொன்னால் அதில் ரெண்டு நம்பருமே நமக்கு வந்துச்சு. இங்கே ஒன்றாம் நம்பர் இதில் வந்துருச்சு, ஜீரோ இதில் வந்துருச்சு. செமையாக நம்ம என்ன சொன்னோம், ஜீரோ ஒன்று ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படி தான் நம்ம சொன்னோம். அதில் ரெண்டு நம்பருமே நமக்கு திரும்ப திரும்ப கிடச்சது. அதில் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஏழு வந்தால் ஒன்பதாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் அதான் கிடச்சது, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன வருது அப்படின்னா, நாளைக்கு ஏ போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மூணாம் நம்பருங்க. மூணாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது? அதாங்க பாருங்க, ஒன்பதுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. கண்டிப்பாக அந்த மாதிரி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா தொள்ளாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் இங்கே பாருங்கள், மூணு ஒன்பது ஜீரோ அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் மூணு ஒன்பது ஜீரோ, ஏன்னா எனக்கு நிறைய இருக்குது, நீங்கள் கவனம் பாருங்கள். மூணு ஒன்பது ஏழு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இல்லையா? அதே மெத்தட் தான் நம்ம திரும்ப கொடுக்குறோம். நிறைய இடத்துல அது மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பரை நம்ம கொடுக்குறோம். அதை கனெக்ட் பண்ணி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு எங்கே பாருங்கள், முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இந்த மாதிரி நிறைய வருது. அதனால் நம்ம என்ன கொடுக்குறோம், நாளைக்கு இங்கே மூணாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா முந்நூற்றி அதே கணக்கு தான், முந்நூற்றி இருபது அப்படின்னு வரும். முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இங்கே இருக்குது பாருங்கள், ஜீரோ ஒன்பது மூணு முந்நூற்றி தொண்ணூறு மூணு ஒன்பது ஜீரோ அப்படின்னு வரும். இப்படி இப்படி வரக்கு வாய்ப்பு இங்கே இப்படி இல்லை, இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ ஒன்பது மூணு மூணாம் நம்பர் இங்கே கீழே வரணும், அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு அது போக ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் வந்து பெரிய நம்பர், அப்போ அதுக்கு சின்ன நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு நம்பர் ஆட மாட்டாங்க. அதனால் நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க, அதை திருப்பிடுவாங்க. திருப்பி ஒன்பதுக்கு மூணுங்கிறதே நம்பர் கொடுப்பாங்க, கொடுக்காம விட மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு அது போக ப்ளஸ் இதனால் அங்கே கொடுக்கலாம் முப்பது நாளாக பெண்டிங், கிட்டத்தட்ட முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபாவுக்கு மேலே வந்து நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடணும், கொஞ்சம் சின்ன நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட இருபது ட்ராவுக்கு பக்கமாயிருச்சு. இருபது ட்ராவை நமக்கு மூணாம் நம்பர் கிடையாது. கரெக்டாக இருபது ட்ரா, சாரி முப்பது ட்ரா, முப்பது ட்ராவே நமக்கு இல்லை. மூணாம் நம்பர் வந்து நமக்கு முப்பது ட்ராவாகவே கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்போ முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கொண்டு வரோம். ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு அஞ்சு நாள் தான் பெண்டிங்கு. பட் ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது மேட்ச் ஆகுதான்னு மெயினாக பாருங்கள். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். இப்போ நாளைக்கு வந்து சி போர்டில் ஒரு நம்பர் இருக்குது. இன்றைக்கே ஏமாத்திருச்சுங்க, வந்துட்டு போய் நம்பர் ஏமாத்திருச்சு. ஆனால் இருந்தாலும் நாளைக்கு நம்ம கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரு Unsolved இல்லாமல் இருந்தால் கூட நமக்கு ஆவரேஜாக மேட்ச் பண்ணி கொடுத்துருப்பாரு. நேற்று கொடுத்ததில் அழகாக வந்து இதில் வந்து விழுந்திருக்கும், பட் மிஸ் ஆகி போயிருந்தது. பட் இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு வந்து எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட்டே இல்லைங்க. நாலாம் நம்பர் வரும்னு தான் தோணுதுங்க. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஏழ்நூற்றி இருபத்தி நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எழுநூற்றி இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக. நாலுக்கு ரெண்டுங்கிறது, ரெண்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஃபே ரொம்ப ஃபேவராக கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்கும். சரிங்களா? டைம் அது வரும், வராமல் போகாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும். விழுந்துச்சுன்னா வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரிங்க, இந்த நாலாம் நம்பர் வரலன்னு என்ன பண்ணலாம்? நாலாம் நம்பர் வரலன்னு Unsolved Unsolved ஆகி போன நம்பர் ஆறாம் நம்பர் அதுதான் வரும், வேறு எதுவும் வராது. ஆறாம் நம்பர் திரும்ப பி போர்டிலே வந்து விழுகணும். ஏன் பி போர்டில் வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பி போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் வந்து ஒரு ஏழு எட்டு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை நம்ம எதிர்பார்க்குறோம். ஆறாம் நம்பர் தான் நமக்கு வந்துச்சு. நீங்கள் வந்துச்சு பாருங்களேன், எட்நூற்றி அறுபத்தி நாலுன்னு வந்துச்சு. அப்போ வந்து அதுக்கப்புறம் வரல. அப்போ நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு அதே மாதிரி ஆறாம் நம்பரும் இன்றைக்கி வந்துட்டு போயிருச்சு. அது கணக்கு பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாலு ஆறுங்கிறது நம்ம பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கோங்களேன். இப்போ சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க வரும்? அஞ்சாம் நம்பர் தாங்க வரும். என்ன காரணம்னா ஐநூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர் இங்கே வருங்க. அஞ்சு ஜீரோ ஒன்று இப்போ வந்துருச்சா? அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு, ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. அஞ்சாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா ஐநூற்றி ஒன்று. அப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லை எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் தான் வருதுன்னா எடுக்கலாம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜீரோ இருபது இருபத்தி அஞ்சுன்னு வரலாம். அதே கணக்கு தான் நமக்கு ஐநூற்றி ஒன்று. ஐநூற்றி ஒன்றுங்கிறது நமக்கு ஏற்கனவே இருக்குது. ஏற்கனவே நம்ம பேட்டர்னில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஏற்கனவே ஐநூற்றி நாலுன்னு ஒரு நம்பர் இருக்குது. நீங்கள் நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ நாலுன்னு இருக்குது. சரிங்களா? ஐநூற்றி நாலு அதை கனெக்ட் பண்ணி பார்த்தாலும் நமக்கு கண்டிப்பாக ஐநூற்றி ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். இங்கேயும் ஐநூற்றி ஒன்று இருக்கா? இருக்குது. அப்போ நமக்கு இங்கேயும் ஐநூற்றி ஒன்று இருக்குது. அஞ்சு ஜீரோ ஒன்று ஐநூற்றி ஒன்று இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இங்கே அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஐநூற்றி ஒன்றுங்கிறது பேட்டர்னில் மேட்ச் ஆகணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஐ ஐநூற்றி ஒன்று உலகிற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர், அதான் மூணு நாலு அஞ்சு மூணு நாலு அஞ்சு. ஏற்கனவே ஒன்று ரெண்டு மூணுன்னு வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? வந்தால் இப்படி வரணும், ஒன்று ரெண்டு மூணுன்னு அதாவது மூணு நாலு அஞ்சுன்னு வரணும். இல்லை அப்படின்னா அஞ்சு நாலு ஆறு அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த ரம்மி நம்பர் மாதிரியே இந்த ட்ராவும் நமக்கு மேட்சாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா ஏற்கனவே காருண்யாவில் தான் அடித்தாங்க, இது karunya plus, அவ்வளோதான் வித்தியாசம். காருண்யாவில் தான் நமக்கு ஒன்று ரெண்டு மூணுன்னு அடித்தாங்க. அதே மாதிரி இப்போ நாலு அஞ்சு ஆறுன்னு கூட ஆடலாம், இல்லை இப்போ மாற்றி கூட ஆடலாம் இல்லையா? மேலே வந்து ஆறு அஞ்சு நாலுன்னு கூட ஆடலாம், மாற்றி இப்படி ஆடலாம். கீழேருந்து மேலே மேலேருந்து கீழேயும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா எடுங்க. சரிங்க. அதே மாதிரி சி போல் இன்னொரு நம்பர் ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்க. ஜீரோக்கு ஏழு ரொம்ப பெனிஃபிட்டாக மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு இந்த கணக்கில் நமக்கு பார்க்கலாம் இல்லையா? நம்ம எழுநூற்றி ஒன்று எழுநூற்றி ஒன்று தான் நம்ம நேற்றுலேருந்துல எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எழுநூற்றி ஒன்று வரணும் அப்படின்னு. பட் அது வரவே மாட்டேங்குது. ஜீரோ எழுபத்தி ஒன்று வந்துருச்சு, ஆனால் எழுநூற்றி ஒன்று வரல. ஆனால் கண்டிப்பாக இந்த இதுக்குள்ளே எழுநூற்றி ஒன்று ஏதாவது ஒரு பக்கத்தில் ஆடிடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. ஒன்றாம் நம்பர் எதுவும் பெனிஃபிட்டாக வருதான்னு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அன்சோல்டில் வந்துட்டு போயிடுச்சு, அதனால் கண்டிப்பாக ஆடுவாங்க. அப்போ நாளைக்கு என்ன தான் வரும்னா ஆறாம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? வரும், ஒன் கண்டிப்பாக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் வரணும் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பரும் நமக்கு அறுநூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு வந்துருச்சு. உங்களுக்கு ரிசல்ட் இதுலேயும் வந்து ஐநூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு வந்துருச்சு. அது போக ஐநூற்றி ஒன்றுன்னு வந்துருச்சு. இதில் வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அப்போ இதுலேயும் ஆறாம் நம்பர் வந்துடுது. அப்போ இதெல்லாம் கணக்கு வச்சு பார்க்கும்போது மேபி இதுக்குள்ளேயான ஆட்டம் தான் நமக்கு நாளைக்கு வரணும். அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி வின்னிங் எடுக்கலாம், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். ஏன்னா இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? மற்ற நம்பரை கூட இந்த நம்பரை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால் அதை தெளிவாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த கணக்கிலே கொடுக்குறோம். சரிங்களா? மேபி உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். எப்படி பார்த்தாலும் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், வராமல் போகாது. சரிங்களா? அதனால் நீங்கள் திரும்பி எடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு எது கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.